இங்க வீட்டு வேலை செய்யற பொண்ணு அவங்க ஓனர் கிட்ட சாரி அவுத்து காமிச்சு, நான் எந்த பணமும் எடுக்கல, நீங்க வேணா என்ன சீக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் அந்த சின்ன பையன் காலை பாக்குறாரு. அதுல பணம் தெரிஞ்சதை கவனிச்சுட்டு அப்படியே இரு ஒரு நிமிஷம்னு சொல்லி அந்த பையன் பேண்ட்டை அவுத்ததும் எல்லாமே பணமா கொட்டுது. உடனே அவளுக்கு ஒன்னும் தெரியாத மாதிரி முழிக்கிறா. இது எப்படி வந்துச்சு, போயும் போயும் சின்ன பையனை வச்சு திருடிருக்கான்னு திட்டுறாரு. உடனே அவளும், சார் என்ன மனுசுருங்க, எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, இவன் மூத்தவன், என்னோட இளைய பையனுக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கான், அதுக்கு நிறைய பணம் தேவைப்பட்டுச்சு, அதான் இப்படி பண்ணிடன்னு சொல்றா, என்கிட்ட கேட்டிருந்தா நானே கொடுத்துருப்பானேன்னு சொல்லி காசை கொடுக்குறாரு. ஆனா அவளோ இப்படி பொய் சொல்லி டிராமா பண்ணிருக்கா. அப்போ ஒரு ஃபோன் வருது, உன்னோட பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னு. உடனே இவளும் ஷாக் ஆயிட்டு, என்ன மனுசுருங்க, நான் சும்மா சொன்னது இப்ப நிஜமாவே நடந்துருச்சு, உங்க பணத்தை புடிங்கன்னு பணத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து போறா. எது எதுல பொய் சொல்லணும்னு தெரியாம சொன்னா இப்படித்தான் ஆகும். இத பத்தி உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.